இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு பகுதியினூடாக நாங்கள் என்ன விடயம் பற்றி பேச போகிறோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்று ஊழல் என்கின்ற விடயமானது எல்லா இடங்களிலும் வந்து பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட விடயத்தில் அரசியலில் மாத்திரம் அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மாத்திரம் என்று சொல்லி நாங்கள் சொல்லிவிட முடியாது. இன்று நாங்கள் பார்க்கின்ற போது சாதாரணமான ஒரு நிறுவனங்களிலிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த ஊழல் செயற்பாடானது எங்களுடைய இந்த நாடளாவிய ரீதியில் பார்க்கின்ற போது ஒவ்வொரு இடங்களிலுமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் ஊழல் இடம்பெறுவது கூட பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. அவர்கள் சாதாரணமான ஒரு விடயமாக அதனை எடுத்துக்கொள்கிறார்கள். இவ்வாறு வந்து நிகழ்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த பாதிப்பு எல்லாம் யார் யாருக்கு நிகழ்கின்றது என்று பார்க்கின்ற போது பொதுமக்கள் தான் அதிகமாக இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ஊழல் என்று நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தாமல் தங்களுக்கான நன்மைகளை அல்லது மற்றவர்களுக்கான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதுதான் இந்த ஊழல் என்று சொல்லி நாங்கள் பொதுவாக சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சாதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு நிறுவனத்தில் அல்லது வந்து ஒரு பொது இடங்களில் வந்து நாங்கள் ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பலரை பார்க்கின்ற போது எல்லோருமே வந்து வரிசையில் நிற்பார்கள். அந்த பொருளை பெற்றுக்கொள்வதற்கோ அல்லது குறித்த விடயத்தை அடைவதற்காகவோ வரிசையில் நிற்பார்கள். ஆனால் சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள், பணத்தையோ அல்லது பொருட்களையோ அந்த குறித்த ஒரு நபரிடம் கொடுத்துவிட்டு தாங்கள் அந்த வரிசையில் நிற்பவர்களை தாண்டி சென்று தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு எல்லாம் இதெல்லாம் சாதாரணமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதில் ஆரம்பித்து பல்வேறு ஊழல் எங்களுடைய வாழ்க்கை பாதையில் நாங்கள் பார்க்கின்ற போது எத்தனையோ விடயங்களை நாங்கள் சந்தித்திருப்போம். இவ்வாறான பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆகவே இந்த ஊழலை நாங்கள் தடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் மனதார நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். ஒவ்வொரு பொறுப்பதிகாரிகளும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை செய்ய வேண்டும். மாறாக வந்து சிலர் பணத்திற்கு ஆசைப்பட்டோ பொருளுக்கு ஆசைப்பட்டோ இந்த ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபடுவது வந்து எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய தனி விடயத்திலும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஒரு பொது விடயம் என்று சொன்னால் குறித்த ஒரு விடயத்திற்கு குறிப்பிட்ட பணம் தான் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதன் தொடர்பான விளக்கங்களை பொதுமக்கள் மத்தியில் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் சில பெற்றோர்கள் சில பெரியோர்களை பார்க்கின்ற போது வந்து அவர்களுக்கு குறிப்பிட்ட விடயம் தொடர்பான ஒரு தெளிவின்மை இருக்கின்ற போது அவர்கள் இவ்வளவு பணம் தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுத்து விட்டு வந்து விடுவார்கள். பின்னர் யாராவது கூறுகின்ற போது அவர்களுக்கு தெரியும் நான் அந்த ஊழல் வந்து எனக்கு நடைபெற்றிருக்கின்றது என்று சொல்லி அவர்கள் நினைப்பார்கள். இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது சாதாரணமான விடயத்தில் ஆரம்பித்து இப்பொழுது நாடு முழுவதுமே வந்து எல்லா இடமும் வந்து ஊழல் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல விடயங்களில் நாங்கள் அதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு பொறுப்பதிகாரிகளும் ஒவ்வொரு அதிகாரிகளும் வந்து நாங்கள் நேர்மையுடன் செயற்பட முதலில் பழக வேண்டும். மற்றவர்கள் எங்களுக்கு கூறித்தான் நாங்கள் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்றல்ல, மாறாக நேர்மை என்பது சிறுவயதிலிருந்து ஒவ்வொருவருக்குமே வந்து கற்பிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் வளர்ந்ததன் பிற்பாடு என்ன செய்கின்றோம், எங்களுடைய தேவைகளின் நிமித்தம் வந்து எங்களுக்கு இந்த பணம் கிடைத்தால் போதும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு செயற்படுகின்றோம். ஆனால் அது நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஊழல் மோசடிகளை குறைக்க வேண்டும் என்றால் முதலில் எங்களுடைய மனதளவில் ஒரு சிறந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பொதுமக்களும் மிக மிக விழிப்புணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக இப்போ இந்த ஊழல் என்று வரும்பொழுது தான் இப்போ இலங்கையில் நடைபெறக்கூடிய விடயங்கள், ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் கொஞ்சம் பார்ப்பதற்கு திருப்தி தரக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஊழல் விடயங்கள் கைது செய்யப்பட்ட பிறகுதான் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அந்த ஊழலுக்கு எதிராக தாங்கள் ஆட்சி செய்வோம் என்றெல்லாம் இப்போ தேர்தல் காலங்களிலே குரல் கொடுத்த ஒரு பழைய அரசியல்வாதிகள் எல்லாம் இன்றைக்கு ஊழல்வாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைமையிலே அமைந்திருக்கிறார். அப்போ அண்மையிலே வந்து இந்த ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா அவர்கள் தெரிவிக்கும் போது கூட ரணிலுக்காக ஒன்று கூடுறதுல முக்கியமான 99 விதமான ஆட்கள் தண்டனை பெற வேண்டிய ஆட்கள். அப்போ தங்களோட தண்டனைகளிலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல் தெரிவிக்கிறார். கடந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் ரணிலை சிறைக்கு அனுப்பினால் தான் எங்களுக்கு நித்திரை வரும், தூக்கம் வரும் என்று பிரச்சார முறைகளில் முழங்கி தள்ளி இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் தான் இன்றைக்கும் ரணிலுக்கு பிரச்சனை என்றோடு ரணிலோடு தங்களையும் கைது செய்து விடுவார்கள் என்று ரணிலை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அவரை கண்டும் நாங்கள் அஞ்ச போவதில்லை என்று ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். அதே போலதான் பல்வேறு தரப்பட்டவர்களும் பிமல் ரத்நாயக்க கூட அதே கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளும்போது அமைச்சர் சந்திரசேகர் கூட தெரிவிக்கிறார், இந்த கைதுகள் வந்து சட்டத்திற்கு முன் யாவரும் சமனானவர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் யாரும் இல்லை, இது தென்னிலங்கையோடு நின்றுவிடப் போவதில்லை, வடக்கு கிழக்கிலும் பலர் இருக்கிறார்கள், அவர்களை நோக்கியும் சட்டம் விரைவிலே பாயும் என்றும் கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கிறது. நாங்களும் தொடர்ச்சியாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தென்னிலங்கையில் மாத்திரம் ஊழல் நடந்ததாக இல்லை, எங்களுடைய பிரதேசங்களிலும் ஊழல் கொட்டி கிடக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய பிரதேசங்களில் குறிப்பாக இந்த சாதாரணமாக பிரதேச சபைகளில் போடப்படக்கூடிய வீதிகள் தொடக்கம் பெரிய பெரிய கட்டிட நிர்மாணங்கள் பல இடங்களிலே நாங்கள் பார்க்கும்போது சாதாரணமான ஊழல் எங்கள் கண்முன்னே தெரிவதாகத்தான் தெரியும். அப்போ இங்கேயும் ஊழல் கொட்டி கிடக்கிறது, இங்கேயும் பண மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது, இங்கேயும் அதிகார துஷ்பிரயோகங்கள் ஏராளம் இருக்கிறது. இங்கேயும் நான் வேலை வாங்கி தருவேன், எனக்கு ஓட் போடுங்கோ, நான் உங்களுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாங்கி தருவேன், அந்த வேலையை நான் ரெக்கமெண்ட் பண்ணி தருவேன், பல்வேறு விடயங்கள் நடைபெற்றதாக இருக்குது. அப்போ நாங்களும் நீண்ட காலமாக எங்களுடைய தலைப்பு பகுதியில் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய விடயம், ஊழல் என்பது தென்னிலங்கையோடு மாத்திரம் நிறுத்தி விடாமல் எங்கள் பிரதேசங்களிலும் இந்த ஊழல்வாதிகள், ஊழல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மக்களை சுரண்டி பிழைத்தவர்கள், எங்களுடைய வளங்களை அழித்தவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் என்ற பெயரில் பலர் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் பக்கமும் இந்த சட்டம் பாய வேண்டும் என்பதை நாங்களும் கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்போ அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் கூறிக்கக்கூடிய விடயமும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. அதே போல நாங்கள் நேற்று கூறிய கதை தான், ஒரு வகுப்புற வந்து மொனிட்டருங்கிற பேரை வகுப்புல நாங்கள் குழப்படி செஞ்சிட்டோம் என்று எங்கள் குரூப்பாக இருந்து குழப்படி செய்கிறோம். ஒரு தண்ட பேரை மொனிட்டர் எழுதுறாருண்டா நாங்கள் எல்லாரும் என்ன செய்வோம்னா டீச்சர் வரைக்கும் மொனிட்டருக்கு எதிராக மாறிடுவோம். மொனிட்டர் இவன் வேணுமென்று அழியணும், வேணுமென்று ஸ்டாரை போட்டவன் தான் செஞ்சுட்டு பழைய வகை கண்ணியங்கிற பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறான், அவன் பேர் எழுதலை என்றும் மொனிட்டர் எழுதியிருக்கக்கூடிய பேரில் இருக்கிற அந்த படியம் பிடிபட்டுட்டான்டா அவன் எங்களை எல்லாரையும் காட்டி கொடுத்துவான், அவங்களும் சேர்ந்து தான் குழப்படி செஞ்சு என்ற பயத்திலேயே வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா மொனிட்டரை குற்றவாளியாக்கி எங்களோட குழப்படி செஞ்ச அந்த நண்பனை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியான செயற்பாடு தான் இன்றைக்கு இலங்கையிலே நடைபெறும். ஊழலில் ஒருவர் பிடிபட்டு விட்டார். முன்னைய ஆட்சி காலங்களிலே குறிப்பாக இன்றைக்கு கைது செய்யப்படக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடும் போதும் தேர்தல் பரப்புரைக்காக அவரை எதிர்த்தவர்கள், அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு அவருக்கு ஆதரவாக இருப்பது மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்குது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இந்த வழக்கு நடைபெறும் போது நீதிமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்கக்கு பக்கத்திலே அமர்ந்திருப்பதுதான் என்ன நடக்கிறது என்பதை புரியாமல் இருக்க. அரசியலிலே யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் நாட்டிலே ஊழல் குறைந்த நாடுகள் தான் இந்த உலகிலே தலை சிறந்த நாடுகளாக இருக்கிறது. அதற்கும் சிங்கப்பூர் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. சிங்கப்பூரிலே ஊழல் இல்லாமல் எப்படிப்பட்டது? சிங்கப்பூரை கூறும்போது சிங்கப்பூருடைய ஜனாதிபதி லியூன் அவர்கள் எப்படி ஆட்சி இருக்கிறார் என்றால் ஒரு அன்பான சர்வாதிகாரமாகத்தான் இருந்தது. அன்பான சர்வாதிகாரம் எதுவென்றால் தாயினுடைய அன்புதான் அன்பான சர்வாதிகாரமாக இருக்கு. குறிப்பாக கண்டிக்க வேண்டிய நேரத்திலே கண்டித்து, தண்டிக்க வேண்டிய நேரத்திலே தண்டித்தும் சர்வாதிகாரம் என்பதை அன்பினால் எங்களுக்குள் புகுத்தக்கூடிய விடயம் தாயைத்தான் இந்த அன்பான சர்வாதிகாரம் என்று குறிப்பிடுவார். அப்படித்தான் வந்து லியூவன்குக்கும் வந்து இந்த சிங்கப்பூரை ஆட்சி செய்யும்போது அப்படித்தான் ஆட்சி செய்தார். எந்தெந்த இடங்களெல்லாம் இளகிய கரங்களை கொண்டு மக்களோடு பழக வேண்டுமோ அந்தந்த இடங்களெல்லாம் இளகிய கரங்களை கொண்டு மக்களோடு பழகினார். எந்தெந்த இடங்களெல்லாம் ஊழலை அழிக்க வேண்டும், சமூகத்துக்கு எதிரானவர்கள் எல்லாம் அழிக்க வேண்டுமோ அப்போது இரும்பு கரங்கள் கொண்டு செயல்படும். அதைத்தான் இந்த அரசும் செய்ய போகிறார் என்று கூறுகிறார்கள். பார்ப்போம். ஆனால் எது எவ்வாறாக இருந்தும் தென்னிலங்கையோடு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நின்று விடாமல் வடகிழக்கிலும் பல பல பேரை கிளீன் பண்ண வேண்டிய தேவை இருப்பதால் இங்கேயும் ஊழல்கள் கொட்டி கிடக்கின்றன. இங்கேயும் ஊழல்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரியரன் சொன்னது போல வந்து ஒரு சரியான நிர்வாகம் இருக்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து வெளிக்கொணரப்படும். ஏன்னு சொன்னால் ஒரு நிர்வாகம் வந்து சரியான விதத்தில் அமையாத பட்சத்தில் தான் பல ஊழல் செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. சிலருக்கு வந்து கண்ணெதிரே பிரச்சனைகள் நிகழ்ந்தாலும் வந்து அதற்கான தீர்வுகளை பொதுமக்களால் எடுக்க முடிவதில்லை. அது மாத்திரமில்லாமல் யாரிடம் சொல்வது, எவரிடம் சொல்வது, எவ்வாறு இந்த பிரச்சனைகளை தீர்ப்பது என்று சொல்லி எல்லாம் பல கேள்விகளுடனேயே அவர்கள் அந்த இதற்காக போராட முடியாத ஒரு நிலைமையில் வந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறாக இல்லாமல் இந்த நிர்வாகங்கள் இன்றைய நாட்களில் வந்து சரியான முறையில் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் பார்க்கின்றோம் எத்தனையோ பேர் வந்து இன்றைய நாட்களில் வந்து அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை ஒப்சர்வ் பண்ணுவதற்கு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட குழுவினர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது பல நிர்வாகங்களை சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை வந்து எங்கள் எல்லோர் மத்தியிலுமே வந்து எழுந்துள்ளது என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். என்று சொன்னால் பல விடயங்கள் குறித்து நாங்கள் மனம் வருந்திய விடயங்கள் எல்லாம் இன்று நடைமுறை விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்கின்றது வந்து எல்லோராலும் ஏங்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் செல்லுகின்ற இடமெல்லாம் அசுத்தமாக இருக்கின்றது, அல்லது வந்து இதனை யார் துப்புரவு செய்வார்கள் என்று சொல்லி எல்லாம் இந்த சுற்றுச்சூழலால் வந்து எத்தனையோ பாதிப்புகள் கூட மக்கள் மத்தியில் நிகழ்ந்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கையிலே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஊடாக வந்து பல இந்த சூழல் வந்து சுத்தப்படுத்தப்பட்டது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது போல இன்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ஊழல்வாதிகளும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து தகுந்த தண்டனைகள் என்பதை தாண்டி அவர்களுக்கான சரியான முறைகள் வந்து சரியான முறைகள் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது நாங்கள் இந்த ஊழல் மிக்க சமுதாயத்தை மறைக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதாவது வந்து நாங்கள் இல்லாது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கிறது. நாங்கள் சாதாரணமாக இந்த போக்குவரத்து பிரயாணத்திலிருந்து வந்து நாங்கள் இந்த ஊழல் செயற்பாடுகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த தண்ணீர் வழங்கல் செயற்றிட்டம், இவ்வாறு வந்து பல செயற்றிட்டங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது ஏதோ ஒரு வகையில் பொதுமக்களுடைய பணமும் வந்து இழக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது என்பதை வந்து நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஊழல் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் குறிப்பாக பணம் என்று மாத்திரமே வந்து நினைத்து விடக்கூடாது. எத்தனையோ பேருடைய பல விடயங்கள் வந்து மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சில மக்களுக்கு, சில அரசியல்வாதிகளுக்கு தெரிந்த விடயங்கள் கூட மற்றவர்களுக்கு பகிராமல் இருக்கின்றார்கள். தங்களுடைய நன்மை கருதி அல்லது தங்களுக்கு பாதிப்பு வந்துவிடும், தங்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்கின்றது ஒரு நோக்கத்திற்காக வந்து அந்த தகவல்களை கூட பகிராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஊழல் செயற்பாடுகள் வந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இவையும் ஊழல் என்கின்ற ஒரு விடயத்திற்குள் தான் உள்ளடங்கப்படும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெறுமனே வந்து பணம் என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. நாங்கள் எல்லோருமே நலமாக இருப்பதற்கு பொதுவான சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டத்திட்டங்கள் பேணப்பட வேண்டும். அவற்றை தாண்டி அதிகாரிகள் தங்களுடைய சொந்த தேவைக்காக வந்து அந்த சட்டத்திட்டங்களை மீறி தங்களுக்கான நன்மைகள் பெறுகின்ற போது அது நிச்சயமாக ஊழல் செயற்பாட்டுக்கு தான் கொண்டு செல்லப்படுகின்றது. ஆகவே வந்து ஒவ்வொருவரும் வந்து நீங்கள் உங்களை சரியாக்க முயற்சித்துக் கொள்ளுங்கள். ஊழல் என்கின்ற போது நாங்கள் அரசியல்வாதிகள், பெரிய நபர்கள், அதிகாரிகள் என்று சொல்லி நாங்கள் கற்பனை ஒரு உலகத்திற்கு சென்று விடக்கூடாது. சாதாரணமாக ஒரு பாடசாலைகளிலோ அல்லது வந்து சாதாரணமாக ஒரு தனியார் வகுப்புகளிலோ ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை அறவிடுவதற்கு பதிலாக அதற்கு மேலாக அறவிடுவதும் ஊழலாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் வந்து நாங்கள் மனதளவில் மாறுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சமூகத்துக்காக இல்லாவிட்டாலும் எங்களுடைய தனிப்பட்ட ரீதியாக எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நேர்மையான பழக்க வழக்கங்களை கடத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் எவ்வாறு வாழ்கின்றோமோ அதை பின்பற்றித்தான் எங்களுக்கு பின்னால் வருகின்ற சந்ததியினர் வாழ போன்றார்கள். நாங்கள் ஊழல் இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு நேர்மையற்ற தன்மையில் இருக்கின்ற போது நேர்மை குறித்து எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே வந்து நாங்கள் எதிர்கால சந்ததியினரை ஒரு சரியான சந்ததியினராக கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நேர்மையாக ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதற்காக இன்றிலிருந்தே நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்று பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டால் பலர் வந்து கைது செய்யப்பட வேண்டும் என்று வந்து பல கோஷங்கள், பல விடயங்கள் வந்து பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் இவ்வளவு நாளும் வந்து இல்லாத வெளிப்படுத்த முடியாத பல விடயங்களை வந்து பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு காரணம் வந்து இந்த லஞ்சம் ஊழல் ஒழிப்பு திட்டங்களை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். அவர்களுக்கான தண்டனைகள், அவர்களுக்கான விடயங்கள் வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கின்றது இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த ஊழல் என்று வரும்பொழுது இந்த சிலப்பதிகாரத்திலே வந்தது போல அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று கூறுவார். அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு இந்த பெரிய புள்ளிகளெல்லாம் கைது செய்கிறது வந்து இந்த சின்ன சின்ன இடங்களெல்லாம் பெரிய பதபதைப்பு உண்டாக்கி பெரிய ஆட்களே கைது செய்கிறாங்க. அப்போ நாங்களெல்லாம் சிக்கினமெண்டா சின்ன பின்னம் ஆக்கிடுவாங்கள் என்று. அப்போ வலைய வெள்ளையத்தை உனது வீர விளையாட்டு தொடரட்டும் என்று போது இந்த அனுர அரசாங்கத்தினுடைய இந்த வீர விளையாட்டுகள் தொடர்ந்தால்தான் எங்களுடைய பிரதேசங்களில் இந்த சின்ன சின்ன கலேஷ்டா சொன்னது போல சின்ன சின்ன பிரதேசங்களில் ஊழல் கொட்டி கிடக்கு. சாதாரணமாக பாடசாலையில் பழைய மாணவர் சங்கத்திடமிருந்து வாங்கி செய்யக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களில் இருந்து, அதே போல் இந்த ஆலய நிர்வாகங்களிலிருந்து, வாகிச சாலைகளிலிருந்து, சின்ன சின்ன நட்பணி மன்றங்களிலிருந்து, சின்ன சின்ன கிராம சேவையாளர் பிரிவு பல்வேறு இடங்களிலே ஊழல் கொட்டி கிடக்கிறது. அண்மையிலே கூட இந்த சமுத்தியில கூட பெரிய பிரச்சனை வந்திருந்தது. சமுத்தி நல உத்தியோகத்தர் மீது பாரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. அப்போ இந்த எங்களுடைய பிரதேசங்களில் இந்த பாரிய குற்றச்சாட்டுகள் என்று நாங்கள் சொல்லாவிட்டாலும் சின்ன சின்ன விடயங்களுக்கு பின்னால் பாரிய ஊழல்கள் இருக்கின்றன. அப்போ இந்த அந்நியன் படத்தில் கூறின மாதிரி ஒரு ரூபா ஒரு ஆள்கிட்ட திருடினா குற்றம் இல்லை, ஆனால் 1 கோடி பேர்கிட்ட ஒரு ரூபா திருடினா வந்து அது பாரிய குற்றமாகும். அதே போலதான் இங்கே பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டு, குறிப்பாக இந்த வெளிநாடுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த டயஸ்போராக்களிலிருந்து வரக்கூடிய பணம், இந்த புலம்பெயர் உறவுகள்கிட்ட இங்கே உதவி திட்டங்களுக்காக வரக்கூடிய பணம், அதே போல அண்மையிலே நடைபெறக்கூடிய யூடியூபர்ஸுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஊழல்கள், அவர்கள் இந்த வெளிநாடுகளிலிருந்து செய்து வரக்கூடிய பணத்திலே இங்கே உதவுவதாக செய்யக்கூடிய ஊழல் என்று சின்ன சின்ன இடங்களெல்லாம் பல்வேறுபட்ட ஊழல்கள் இருக்குது. அப்போ பெரிய பெரிய ஊழல்கள் எல்லாம் வெளிவரும் பொழுது இந்த சின்ன சின்ன ஊழல்களில் ஈடுபட்டு கொண்டு வருவர்கள்லாம் ஒரு பயம் பெற தொடங்கி இருக்கும். பயம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு அவாவாகவும் இருக்கிறது. விரைவில் இவர்களெல்லாம் பயந்து தங்களுடைய ஊழலை ஒன்று அவர்களாக கைவிட வேண்டும், இல்லை என்றால் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். அண்மையிலே இந்த ரணிலுடைய கைதோடு முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார், இது ஒரு சின்ன பிழை தானே, ஒரு சின்ன குற்றம் தானே, வெளிநாடு போனது குற்றமாயா, இதை மன்னிச்சு விடலாம். ஒரு முன்னாள் ஜனாதிபதி அந்த ஆள் மதிப்பு மரியாதைக்கு அந்த ஆள் செய்யக்கூடிய அந்த ஆள் சிறையிற ஒரு காரியம். ஒரு முன்னாள் ஜனாதிபதி, ஒரு படித்த பெரிய ஒரு உயரிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு 15 வயதிலே ஐநாவிலே உரையாற்றியவராக இருக்கக்கூடியவர், ஜப்பான் பாராளுமன்றத்திலே ஜப்பானிய மொழியிலே முதன் முதலிலே உரையாற்றிய ஒரு வெளிநாட்டு தலைவராக இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய காரியமா, தன்னை மனைவியின் சொந்த பட்டமளிப்பு விழாக்காண்டி 1,60,00,000 அரசாங்க நிதியை பெற்றுக்கொண்டு செல்வது செய்யக்கூடிய காரியமா என்ற கேள்வியெல்லாம் இருக்கு. அப்ப பெரியாக்கள் செஞ்சா சின்ன குற்றம் என்று, குருக்கள் செஞ்சா குற்றம் இல்லைன்ற மாதிரி அப்படி விட முடியாது என்பதை பிமல் ரத்நாயக்க அவர்கள் அழகாக கூறியிருக்கிறார். யார் செஞ்சாலும் குற்றம் குற்றம். அப்ப முன்னாள் ஜனாதிபதி கூறுகிறார், பெரிய அரசு தலைவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை நாங்கள் கண்டுகொள்ள தேவையில்லை என்றால் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த நீதி, நேர்மை, சட்டம் எல்லாம் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இந்த பெரிய தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்தவர்கள், அப்படி இருக்கக்கூடியவர் எல்லாருமே இவர்கள் எப்படி காப்பாற்றி விட்டிருப்பார்கள், அவர்களுடைய காலத்தில் இந்த சட்டவாக்கம் எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் என்று அவர்கள் கூறக்கூடிய விடயமும் நியாயமாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை வேணாம் என்ற கூடியவர்கள் அவர்களுடைய காலத்தில் எப்படியெல்லாம் குத்தி முறிந்திருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். எனவே இந்த ஊழல் என்பது மிக மோசமான விடயமாக இருக்கிறது. ஊழல் களையப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் அனைவரும் ஓரணியாக நிற்க வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஊழல்களையும் வெளிக்கொண்டு வருவதற்கு நாங்கள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பெரிய பெரிய இந்த பெரிய பெரிய முதலீடுகளுக்கு போடக்கூடிய இரையை வைத்துக்கொண்டு சிறிய மீன்களும் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே எல்லாரும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், திருந்துங்கள், இல்லாட்டி திருத்தப்படுவீர்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களுக்கு வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் கலைஞர் ஜெயக்குமார்.
நன்றி நேயர்களே.
நன்றி.